நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய சூப்பரான ஒரு வீடியோ ஒன்று வெளியாகிருக்கு. அதுவும் தலைவர் வந்து கூலி கெட்டப்பில் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பியர்ட்லாம் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. ரொம்பவே ஸ்டைலாக இருக்கார் தலைவர். தலைவர் அப்படின்னாலே ஸ்டைல் தான், அது வேறு விஷயம். இருந்தாலும் இந்த வீடியோவில் பயங்கரமான ஒரு ஸ்டைல், ஸ்டைல் சக்கரவர்த்தி அப்படின்னா தலைவர் தானே. ஸோ அந்தளவுக்கு சூப்பரான ஒரு வீடியோ தான் இது. தலைவர் வந்து இப்போது கூலி படத்தோட ஷூட்டிங்கில் பங்கேற்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கூலி படத்தில் தலைவருக்கு வில்லனா நாகார்ஜுனா நடிக்கப் போகிறார் அப்படின்னு ஒரு தகவல்கள் வெளியாகிட்டு இருந்தது. கூலி படம் ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த படத்தை பற்றிய ஒவ்வொரு அப்டேட் வரும்போதும் அந்த படத்தோட எதிர்பார்ப்பு வந்து எகிரிட்டே போகுது. இன்னும் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது பாருங்கள், இந்திய சினிமா உலகமே ஒரு மிகப்பெரிய அளவில் அந்த படத்தை எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா அது தலைவரோட படம் அப்படிங்கிறதுனால. நீங்கள் கூலி படத்துக்கு எந்த அளவுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.